இன்றைக்கி சூப்பர் குடும்பத்தில் Ashoka halwa செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கிண்ணம் பைத்தம்பருப்பு கழுகி ஊற வைக்க தேவையில்லை, அப்படியே குக்கரில் போட்டு நல்லா குழைய வேக வைக்கணும். வெந்த உடனே செய்கிறத காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஒரு கிண்ணம் பருப்பை நல்லா அலம்பிட்டு தேவைக்கேற்ற தண்ணி விற்றுன்னு ஒரு 3-4 விசில் போடணும். 3-4 விசில் போட்டோன்னா எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அசோகா அல்வாக்கு பைத்தம்பருப்பு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. மைய வேக வைக்கணும். இதை பாருங்க, நல்லா சமயம் வந்திருக்கா, கொல கொலன்னு வேகணும். இப்போ வந்து அது தாளிக்கிறதுக்கு முந்திரி, திராட்சை, நெய் விட்டு வறுத்துக்கணும். இது பாருங்கள், நெய், முந்திரி, திராட்சை, கடாய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து நெய் விட்டுக்கலாம். நெய் தேவைக்கேற்றது போட்டுக்கோங்க. நெய் சூடானோன்னா முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி பொன்னிறமாக வறுக்கணும். பாருங்க, முந்திரி பொன்னிறமாக வறுத்தோன்னா வாசனையாக இருக்கு பாருங்க. நெய் நிறைய தேவைப்படும் இதுக்கு. அல்வா வச்ச அல்வா வேணவே நெய் அதிகம்தான். பாருங்க, நல்லா விதங்கி வந்துடுச்சு. பைத்தம்பருப்பும் அந்த நெய்யும் நல்லா விதங்கணும். அதில் நெய் வாசனையாக இருக்குது பாருங்க. பாருங்க, இது பேர் தான் Ashoka halwa. நெய்யிலே நல்லா விதங்கிடுச்சு, நல்லா வெந்து வந்துச்சு. ஏற்கனவே வந்து வேக வச்ச பருப்பு இது. எந்த கிண்ணத்தில் பருப்பு எடுத்தோமோ 2 சர்க்கரை போடணும். ஒரு கிண்ணம் பருப்பு எடுத்தேன், பாசி பருப்பு 2 கிண்ணம் சர்க்கரை போடணும். அதில் ஒரு கிண்ணம் அளவு எந்த கிண்ணத்தில் எடுக்கணுமோ அதே அளவு தான் சர்க்கரை. ஒரு கிண்ணம் பருப்பு, 2 கிண்ணம் சர்க்கரை. நல்லா உருகி ரெண்டும் எல்லாம் ஒன்றா வரணும். கொஞ்சம் கலருக்கு கேசரி பவுட்ரு போடணும். கேசரி பவுட்ரு போட்டால் அல்வா கலரில் வரும்.
கொஞ்சோண்டு கேசரி பவுட்ரு. இது பாருங்க, நல்லா சுருண்டி நல்லா வெந்து நல்லா கொல கொலன்னு நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு வந்த உடனே ஆஃப் பண்ணிடணும். கேசரி பவுட்ரு போட்டாச்சா? இந்த பாருங்க, Ashoka halwa ரெடி ஆயிடுச்சு. முந்திரி திராட்சை எல்லாம் அதில் போட்டாச்சு. இப்படி வரணும். இப்படி திக்காயிடுச்சுன்னா Ashoka halwa. இது வந்து செஞ்சு பாருங்கள் வீட்டில், நல்லாயிருக்கும். பசங்கள்லாம் கொடுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். Ashoka halwa பைத்தம்பருப்பு போட்டு ஒரு கிண்ணம் பைத்தம்பருப்பு, 2 கிண்ணம் சர்க்கரை, நெய் விட்டு செஞ்சால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பிடிச்சி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.